ஒரு கட்சியில எம்பியா இருந்தவர் என்ன சொல்லுவோம்? எக்ஸ் எம்பி, எக்ஸ் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பண்பாளரை பத்தி சொல்றப்ப இவர் போன வருஷம் வரைக்கும் பண்பாளரா இருந்தாரு, இப்போ ஒரு மாதிரி, அதனால எக்ஸ் பண்பாளர்னு அவரை சொல்ல முடியுமா? பண்புன்றது ஒரு தடவை போயிட்டா அவ்வளவுதான். ஒரு நாட்டை எடுத்துக்கோங்க, அந்த நாட்டுல இருக்கவங்க வந்து இவன் என் நாட்டுல சரியா படிக்கல அதனால நாட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறேன், இல்ல இவன் பணம் சம்பாதிக்கல அதனால அனுப்பிடுறேன்னு சொல்ல மாட்டாங்க. அவன் சரியான பண்பாளனா இல்லைன்னா அவனை நாட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. அதனால வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிக அவசியம் பண்புதான்.
ஒரு ட்ரெயின்ல ரெண்டு பேரும் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்க என்ன ஊருக்கு போறீங்க? நான் பண்ருட்டில இருந்து சென்னை போறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க என்ன ஊருக்கு போறீங்க? நான் சென்னையில இருந்து பண்ருட்டி வரேன் அப்படின்றாரு. இங்க பாரியா விஞ்ஞான வளர்ச்சியை, ஒரே டைம்ல ஒரு ட்ரெயின் பண்ருட்டில இருந்து சென்னைக்கும் சென்னையில இருந்து பண்ருட்டிக்கும் வரத அப்படின்னு பேசிக்கிறாங்க. எங்க போய் எதுல பேசிக்கிறாங்க தெரியுமா? கும்பகோணம் போற ட்ரெயின்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஊர்ல இருந்து மற்றொரு ஊரை கடக்கணும்னாலே படிப்பறிவு தேவைன்ன போது வாழ்க்கை என்னும் தொடர்வண்டி பயணத்தை தொடர படிப்பறிவு மிகவும் அவசியம் மேடம்.
ஒரு நாளோடைய அருமையை தெரிஞ்சுக்கணும்னா அன்றாட காட்சிகள், தினக்கூலிகள், இந்த சாலையோரத்துல தள்ளு வண்டியை வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்வாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேட்டா தெரியும். ஒரு மணி நேரத்தோட அருமையை தெரிஞ்சுக்கணும்னாக்க மருத்துவர்கிட்ட கேட்டா தெரியும். ஒரு நிமிடத்தோட அருமையை தெரிஞ்சுக்கணும்னாக்க ரயிலை பிடிக்க போய் கோட்டை விட்டுருவாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேட்டா தெரியும். ஒரு வினாடியோட அருமையை தெரிஞ்சுக்கணும்னாக்க சாலையில நடந்து போயிட்டே இருப்பான், திடீர்னு விபத்து ஏற்பட்டுரும் பாத்தீங்களா, அவங்கிட்ட கேட்டா தெரியும். ஒரு மில்லி செகண்டோட அருமையை தெரிஞ்சுக்கணும்னா அவன் பாட்டில ரன்னிங் ரேஸ்ல வெற்றி பெற்றலான்னு வெற்றி கோட்டை தொட போவான், பின்னாடி இருக்கிறவன் முன்னாடி வந்துருவான் பாத்தீங்களா, அவன்கிட்ட கேட்டா தெரியும். அது மாதிரி பணத்தோட அருமை, அந்த பணம் இல்லாம நொந்து நூலாகி கஷ்டப்படுறான் பாத்தீங்களா, அவன்கிட்ட அதை கேட்டாதான் தெரியும். எனவே வாழ்க்கையில முன்னேறுவதற்கு பணம் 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 தான் பேச வந்திருக்கேங்க.